வேதம் ஓதுகின்ற அந்தணர்கள் குரு ஸ்வரூபமாக இருக்கிறார்கள். அந்த குருவினுடைய ஸ்வரூபமாக இருப்பவர்களிடத்திலே இது போன்ற பில்லி சூனியம் ஏவல் எதுவுமே செயல்பாட்டிற்குள் வருவதில்லைங்கிறார். அதாவது இந்த பில்லி சூனியம் ஏவல் மற்றும் செய்வினை எல்லாம் யார் மீது செயல்படுத்த முடியும் என்று சொன்னால், எவர் ஒருவர் மனதளவிலே வீக்கா இருக்காங்களோ, அதாவது பலவீனமாக இருக்கிறார்களோ. அதே போல செய்வினை அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? இவர்களை தங்களுடைய கட்டுக்குள்ளாக கொண்டு வந்து தங்களுடைய வார்த்தைகளின் மூலமாக அல்லது பார்வையின் மூலமாக அவர்களை இவர்களுடைய இஷ்டத்திற்கு செயல்பட வைப்பது அப்படிங்கிறத கூட நம்ம செய்வினை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பில்லி சூனியம் ஏவல் செய்வினை அப்படிலாம் சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். நமக்கு இந்த பில்லி சூனியம் ஏவல் செய்வினை அப்படின்னு சொல்லும் பொழுது இது ஏதோ ஒரு தீய சக்தி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம் தானே, எதிர்மறையான ஒரு சக்திகள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி ஆராய்வதை விட நம்ம ஒரு அடிப்படையான விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த உலகத்திலே நேர்மறையான சக்திகள் எந்த அளவிற்கு இருக்கிறதோ அதற்கு இணையாக எதிர்மறையான சக்திகளும் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். நம்ம நியூட்டன்ஸ் தேர்ட் லா என்ன சொல்றது, அறிவியல் ரீதியாக நம்ம பார்த்தா கூட for every action there is an equal and opposite reaction அப்படின்னு சொல்றா இல்லையா? ஒவ்வொரு சக்திக்குமே அதற்கு இணையான ஒரு எதிர்மறை சக்தி என்பதும் இருக்கத்தான் செய்யும். நம்ம இதை வேணா அப்படி புரிஞ்சுக்கலாம். அதாவது தெய்வீக சக்திகள், ஆன்மீக சக்திகள், நேர்மறையான சக்திகளின் மூலமாக நாம் நேர்மறையான சிந்தனைகளை வளர்த்து கொள்கிறோம். அதற்கு இணையாக இந்த தீய சக்திகள் அப்படின்னு சொல்றா இல்லையா, இது எங்கிருந்து உருவாகிறதுன்னு பார்த்தோம்னா அந்த தீய எண்ணங்களின் மூலமாகத்தான் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பெல்லாம் நம்ம வந்து அதாவது நம்முடைய மனசுல எப்பயுமே நம்ம பாசிட்டிவ் எனர்ஜியை மட்டும்தான் வளர்த்துக்கணும்னு சொல்றோம். ஆனால் நெகட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வளர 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 இது போன்ற தீய சக்திகளினுடைய ஆதிக்கமும் பெருகி கொண்டே வரும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த பில்லி அப்படின்னு சொன்னாலே இது வந்து பெரும்பாலும் அந்த மாந்திரீகம் சம்பந்தப்பட்ட வார்த்தையாக அமைகிறது. அதாவது நம்ம வீட்டில் நம்ம குழந்தை ஏதோ ஒரு தப்பு பண்ணுதுன்னு சொன்னா யாரோ செய்வினை வச்சுட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா தெரியுமா? இது என்ன சார் சூனியம்னா என்னன்னு சொன்னா, நம்முடைய மூளையை அப்படியே சூனியமாக செயல்பட விடாமல் தடுப்பதுதான் அந்த சூனியம் என்கின்ற ஒரு வகையான சிந்தனை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அது ஒரு எண்ணம்னு கூட வச்சுக்கலாம். அந்த எண்ணமானது இவர்கள் மீது வந்து விட்டால் யாரோ சூனியம் வச்சுட்டா அப்படின்னு சொல்றா. ஏவல் அப்படின்னு சொன்னா அந்த எதிர்மறையான எண்ணங்கள் அத்தனையும் குவித்து இவர்கள் மீது ஏவி விடுவது. இப்படி கூட வச்சுக்கலாமே. பக்கத்திலே ஒருத்தர் உட்கார்ந்துட்டு எப்ப பார்த்தாலும் இவர்களுக்கு துர்போதனைகளை செய்து கொண்டே இருக்கும் பொழுது, ஒரு கெட்ட விஷயங்களை மட்டுமே இவர்களிடத்திலே இவர்களுடைய மனதிலே பதிய வைக்கும் பொழுது தானாக அவர்களுடைய மனமும் அதற்குள்ளாகவே லயித்து விடுகிறது அல்லவா?
இதை கூட நாம் ஏவல் என்ற பெயரிலே நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போல செய்வினை அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? இவர்களை தங்களுடைய கட்டுக்குள்ளாக கொண்டு வந்து தங்களுடைய வார்த்தைகளின் மூலமாக அல்லது பார்வையின் மூலமாக அவர்களை இவர்களுடைய இஷ்டத்திற்கு செயல்பட வைப்பது அப்படிங்கிறத கூட நம்ம செய்வினை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஆக்டிவ் வாய்ஸ், பாசிவ் வாய்ஸ் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? செய்வினை செயப்பாட்டு வினைன்னு சொல்றால, இங்க எல்லாமே ஒரே செயப்பாட்டு வினையாகவே போய்விடுகிறது. அவர்களை யார் அந்த செய்வினையை செய்கிறார்களோ தங்களுடைய அந்த கட்டுப்பாட்டிற்குள் தாங்கள் நினைப்பது போல் மற்றவர்களை செயல்பட வைப்பது என்பதுதான் இந்த செய்வினை என்பதையும் புரிந்து கொள்ளலாம். இது அனைத்துமே அந்த மாந்திரீகம் சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது. இதெல்லாம் யாரிடத்திலே செல்லுபடியாகும்னு சொன்னா, அதாவது இந்த பில்லி சூனியம் ஏவல் மற்றும் செய்வினை எல்லாம் யார் மீது செயல்படுத்த முடியும் என்று சொன்னால், எவர் ஒருவர் மனதளவிலே வீக்கா இருக்காங்களோ, அதாவது பலவீனமாக இருக்கிறார்களோ, மன உறுதி என்பது எவர்களிடத்திலே இல்லையோ அவர்களிடத்தில்தான் இது அத்தனையுமே செல்லுபடியாகும். இவங்க எப்பயுமே என்ன பண்ணிட்டு இருப்பான்னு பார்த்தோம்னா மன சஞ்சலத்திற்கு உள்ளாகி கொண்டிருப்பார்கள். சதா ஒரு பயம் என்பது இவர்களுக்குள்ளாக இருந்து கொண்டிருக்கும். அதுபோல ஒரு பயந்த சுபாவத்தினை உடையவர்கள், தன் மீதே தனக்கு நம்பிக்கை இல்லாதவர்கள், இவர்கள் மீதுதான் இந்த செய்வினை, இந்த பில்லி சூனியம் ஏவல் என்பதெல்லாம் செயல்பாட்டிற்குள் வரும் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். அதே நேரத்திலே ஆன்ம பலம் என்பது இவர்களிடத்திலே இருந்துவிட்டால் இவர்களை யாராலுமே அசைக்க முடியாது. இந்த ஹிப்னாட்டிசம்னு சொல்லுவா தெரியுமா, அப்படியே அவர்களை கண்ணாலேயே மயக்கி தங்களுடைய இஷ்டத்திற்கு அவர்களை ஆட்டுவிப்பது அப்படிங்கிற மாதிரி கூட வச்சுக்கலாம். ஆக இதிலிருந்தெல்லாம் வெளியில வரணும்னு சொன்னால், இது போன்ற எதிர்மறை சக்திகள் நம்மிடத்திலே அண்டக்கூடாது என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்னு சொன்னா இறை வழிபாட்டினை தவறாமல் மேற்கொள்ள வேண்டும். இதெல்லாம் யாரிடத்திலாம் செல்லுபடியாகாதுன்னு சாஸ்திரம் சொல்றது தெரியுமா? வேதம் ஓதுகின்ற அந்தணர்கள் குரு ஸ்வரூபமாக இருக்கிறார்கள். அந்த குருவினுடைய ஸ்வரூபமாக இருப்பவர்களிடத்திலே இது போன்ற பில்லி சூனியம் ஏவல் எதுவுமே செயல்பாட்டிற்குள் வருவதில்லைங்கிறார். அதே மாதிரி அந்த குருவிற்கு அருகிலேயே இருக்கக்கூடிய அந்த சீடர்களையும் இது அண்டுவதில்லை அப்படின்னு சொல்றார். அப்ப என்ன பண்ணணும்? எப்பொழுதுமே நம்ம வீட்டு குடும்ப புரோகிதர்கள் அல்லது குடும்ப சாஸ்திரிகளை சென்று வணங்கி அவருடைய ஆசையினை பெற்றுக்கொள்ள வேண்டியது. அதே மாதிரிதான் தினமும் சூரிய நமஸ்காரம் செய்பவர்களிடத்திலே கூட இந்த பில்லி சூனியம் ஏவெல்லாம் வந்து சேர்றதில்லை. அதே மாதிரி அந்த சிவ வழிபாடு செய்பவர்களிடத்திலே கூட இது போன்ற எதிர்மறை சக்திகள் வந்து சேர்வதில்லை. திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களிடத்திலும் இந்த சக்திகள் எல்லாம் கிட்டே வராது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றார். ஆக அந்த ராகுவினுடைய அம்சத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டியது. அந்த நாக வழிபாடுன்னு சொல்லுவா தெரியுமா, அந்த அரச மரத்திற்கு கீழே இருக்கக்கூடிய அந்த நாகரை வழிபட்டு வருபவர்களிடத்திலே கூட இது போன்ற எதிர்மறை சக்திகள் நிச்சயமாக வேலை செய்யாது. ஆக இதெல்லாம் உலகத்துல இருக்கான்னு சொன்னா நேர்மறை சக்தி என்று ஒன்று இருக்கும் பொழுது அதற்கு இணையான எதிர்மறை சக்திகளும் இருக்கத்தானே செய்யும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.